Anamika அவனி ஒரே வீட்டு மருமகங்க. அத்தை வீட்ல ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா வெயில் காலம் வந்தா மட்டும் ரெண்டு பேரும் எதிரிங்களா மாறிடுவாங்க. வெயில் காலத்துல எதுக்காக அவங்க அப்படி பண்றாங்க, என்ன ஆகுது அவங்களுக்குன்னு கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அது கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய குடும்பம் இருந்தது. அதுதான் Anamika அவனியோட குடும்பம். குடும்பத்துல 3 பசங்க, அத்தை மாமா அவங்களோட புருஷங்க, எல்லாருமே சேர்ந்து 9 பேரு. வீட்ல வீட்டு சமையல்ல இருந்து எல்லாரோட துணி துவைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் Anamika அவனி தான் செய்வாங்க. மழைக்காலம் குளிர்காலத்துல ஒத்துமையா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு வெயில் காலம் வந்தா மட்டும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவனி, நீதான் ஆத்துக்கு போய் தண்ணி கொண்டு வரணும். அவ்வளோ தூரம் போய் தண்ணி கொண்டு வர்றதாந்தா என்னால முடியாது. அக்கா, நான் என்ன சும்மா உக்காந்துருக்கேன்? உங்க கூட சேர்ந்த நான் கூட கஷ்டப்படுறேன்லக்கா. முதல்லயே எனக்கு காலு ரொம்ப வலி எடுக்குது. அவ்வளோ தூரம் போய் தண்ணி கொண்டு வரணும்னா முடியாத கதக்கா. இங்க பாரு, நீ தண்ணி கொண்டு வரியா இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். ஏங்கா, நீங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இங்கே தான் உக்காந்துருப்பேனா? நான் கூட என்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன். அத பார்த்து மாமியாரான சாரதம்மா அவங்க பசங்க கிட்ட போய், ஏண்டா உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் வெயில் காலத்துல நீங்களே போய் தண்ணி கொண்டு வாங்கன்னு, பாத்தீங்களா உன் பொண்டாட்டிங்க எப்படி சண்டை போடுறாங்கன்னு? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா அடிச்சுக்குவாங்க. தயவு செஞ்சு போய் அவங்கள சமாதானம் பண்ணிட்டு நீங்களே வேலை செய்யுங்கடா. அம்மா, இது வருஷம் வருஷம் நடக்கிறது தான். நாங்க அவ்வளோ தூரம் போய் தண்ணி கொண்டு வந்தா எங்க வேலை போயிடும். நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சாஃப்ட்வேர் வேலை. அவ்வளோ தூரம் எங்களால போக முடியாது. தயவு செஞ்சு அந்த சண்டையை எங்ககிட்ட கொண்டு வராதீங்க. அவங்க பசங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா அவங்க புருஷங்கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. சரிடி, இது வெயில் காலம், நம்ம எங்கேயாவது தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரலாம். அப்ப இவங்களுக்கு கொஞ்சம் நம்ம பாரம் குறையும்ல. சாரதம்மா சரின்னு சொல்லி யாருக்குமே சொல்லாம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிளம்பி தீர்த்த யாத்திரைக்கு போனாங்க. அந்த விஷயம் Anamika வுக்கு தெரிஞ்ச உடனே Anamika பசங்களை கூட்டிக்கிட்டு புருஷங்கிட்ட சொல்லாம அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. அவனி ரமேஷ் கிட்ட வந்து நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. இத வீடுன்னு நினைச்சீங்களா ஹோட்டலுன்னு நினைச்சீங்களா? சொல்லாம கொல்லாம இங்கிருந்து போறதுக்கு எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. முதல்ல இந்த Anamika வுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு அவனும் Anamika வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். வீட்ல அவனி மகேஷ் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இங்க இருக்கோம்ல, தண்ணி அவ்வளவா தேவைப்படாது, நீங்க போய் வேலை செய்யுங்க, நான் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு பாவம் அவ தண்ணி கொண்டு வர ரொம்ப தூரம் போனா.
ஆனாலும் மகேஷ் வாய்க்கு வந்த மாதிரி ரொம்ப கோவமா பொண்டாட்டிய திட்டிக்கிட்டு இருந்தான். அத பாக்குற அவனிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன், ஒரு தடவை போய் தண்ணி கொண்டு வந்தாதான் உங்களுக்கு தெரியும். நான் எவ்வளவு தூரத்துல இருந்து தண்ணி கொண்டு வரேன், அது தெரியாம நீங்க தண்ணிய சும்மா வேஸ்டா செலவு பண்றீங்க. அப்படி இருந்தா நானும் வீட்டுக்கு போறேன். ஐயோ வேண்டாம், நான் தண்ணிய அதிகமா செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு மகேஷ் சொன்ன உடனே அவனி கூட சரின்னு சொல்லி தண்ணிய பத்திரமா செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனா. இது இப்படி இருக்கும்போது Anamika குடும்பத்தை கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அம்மாவான சாந்தம்மா Anamika வை பார்த்து இப்படி சொன்னாங்க, என்னம்மா தனியா வந்திருக்க, மாப்பிள்ள வரலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரமேஷ் உடனே வந்து நின்னா. அத்த இப்பதான் வந்தேன் அத்த அப்படின்னு சொன்னா. மருமகனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சாந்தம்மா. பசங்க கூட அப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. Anamika ரமேஷ பார்த்து கோவத்துல வீட்டுக்குள்ள போனா. ரமேஷ் கூட Anamika பின்னாடியே போனா. Anamika, தயவு செஞ்சு என் மேல கோவப்படாத, நானும் உன் கூடயே வந்துட்டேன்ல, லேப்டாப்ப இங்கேயே கொண்டு வந்திருக்கேன். 2 வாரம் நம்ம இங்கேயே இருக்கலாம், சரியா? இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிறத சாந்தம்மா கேட்டாங்க. ஐயோ 2 வாரம் இங்கேயே இருப்பாங்களா? ஐயோ கடவுளே, என்ன பண்றது? தண்ணிக்கு இங்கேயும் பிரச்சனையா இருக்கே, எப்படி சொல்றது? சரி ஏதாவது பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில இத பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாமே நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. Anamika காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டுக்கு முன்னாடி கோலத்தை போட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அம்மாவான சாந்தம்மா, Anamika வீட்டுக்குள்ள தண்ணி இல்லம்மா, போய் கொண்டு வரியா? ஏம்மா நம்ம கிட்ட தான் பம்ப் இருக்குல்ல, பம்பு செட்டு இருக்கும்போது எதுக்குமா தண்ணிக்கு கஷ்டம்? நீங்க என்ன என்ன போய் தண்ணி கொண்டு வர சொல்றீங்க? மொத மாதிரி நம்ம ஊரு இல்லம்மா, முதல் மாதிரி நம்ம ஊரை பாத்துக்கிறவங்க யாருமே இல்ல, தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாருமே ஊருக்குள்ள இருக்கிற ஆத்துல இருந்து தான் தண்ணி கொண்டு வராங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து தண்ணிய கொண்டு வர்றது அப்படின்னா என்னால முடியாது, தயவு செஞ்சு நீ போய் தண்ணி கொண்டு வரியாமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே Anamika வுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. எதுக்குன்னா வெயில் காலத்துல தண்ணி பிரச்சனை அப்படின்னு தானே அவ அம்மா வீட்டுக்கே வந்தா, இங்க கூட அந்த பிரச்சனை தான் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி அதே விஷயத்த அம்மா கிட்ட சொன்னா. அம்மா சாந்தம்மா கொஞ்சம் திமிரா, நான் ஒரு கதையை சொல்றேன் கேட்டுக்கோ. ஒருத்தி ஊருக்குள்ள கோழிய வச்சுக்கிட்டு இருந்தாலாமா. அவ கோழி கூவுறதுனாலதான் எல்லாரும் எந்திருக்கிறாங்கன்னு கோழிய தூக்கிக்கிட்டு ஊரை விட்டே போயிட்டாலாமா. அப்படி இருக்கு நீ செஞ்சது. வெயில் காலத்துல எல்லா ஊர்லயும் தண்ணிக்கு பஞ்சம்தான், அப்படி இருக்கும்போது நீ ஊரை விட்டு வந்துட்டா? அந்த வார்த்தைய கேட்ட உடனே Anamika பக்கெட்டை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு தண்ணிக்காக போய் தண்ணிய கொண்டு வந்து தன்னோட புருஷங்கிட்ட, இங்க பாரு Anamika, ஊருக்குள்ள தண்ணி பிரச்சனை அப்படின்னு தானே இங்க வந்த. இங்க வந்து உங்க அம்மாவை எதுக்கு கஷ்டம் கொடுக்கணும், வா வீட்டுக்கு போலாம். என்னால வர முடியாதுன்னா முடியாதுங்க. அதுக்கு அவன் சரின்னு சொல்லி சும்மா ஆயிட்டான். இப்படி நாட்கள் போச்சு. அப்ப Anamika அவ மனசுல இப்படி யோசிச்சா, ஐயோ என் புருஷன் வீட்லயே இவ்ளோ கஷ்டம் இருக்குல, எதுக்குன்னா அங்க விட இங்கதான் ஆத்துக்கு ரொம்ப தூரம், அங்க தூரம் இல்ல கஷ்டமும் இல்ல. இனிமே நான் இங்கே இருந்தா என்னோட இடுப்பெலும்பு தான் உடஞ்சு போயிடும். இனிமே நான் எங்க அம்மா வீட்டுல இருக்க கூடாது. என் புருஷனுக்கு சொல்லி உடனடியா என்னோட புருஷன் வீட்டுக்கு போகணும். அதே விஷயத்த ரமேஷ் கிட்ட சொன்னான். ரமேஷ் கூட காலையிலேயே கிளம்பலாம் அப்படின்னு சொன்னான். அதே விஷயத்த Anamika தன்னோட பசங்க கிட்ட சொன்னா. ஆனா பசங்க மட்டும் நாங்க வரவே மாட்டோம், இங்கதான் இருப்போம் அப்படின்னு ரொம்பவே அடம் புடிச்சுக்கிட்டு அங்கே இருந்தாங்க. இவங்க இங்க இருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அம்மாவுக்கு தான் கஷ்டம். ஆனா அம்மா எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் என்னோட பசங்களை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆ சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா. பசங்க அம்மா வீட்லயே இருந்தாங்க. ஏம்மா இன்னும் 2 நாள் இருந்திருக்கலாம்ல? அம்மா எங்க வீட்டுக்காருக்கு ஏதோ ஆபீஸ்ல மீட்டிங்கா, அவரு போகணும்னு சொல்றாரு, கிளம்புறேம்மா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. தீர்த்த யாத்திரைக்கு போன அவங்களோட அப்பா அம்மா வெளிய வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க அனாவசியமா நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், இந்த வெயில்ல நம்மளால முடியலங்க, வாங்க திரும்பி வீட்டுக்கு போயிடலாம். இந்த வெயிலுக்கு நம்மளால ரொம்ப தூரம் டிராவல் பண்ண முடியல, போற வழியில நம்மளுக்கு ஏதாவது ஆயிப்போச்சுன்னா அவ்வளவுதான் நம்ம கதை. நீ சொன்னது கூட ரொம்ப உண்மைதான் சாரதா, இங்கிருந்து நம்ம நிம்மதியா கிளம்பி போறதுதான் நல்லது அப்படின்னு அவங்களும் அங்கிருந்து கிளம்பி ஊருக்கே வந்துட்டாங்க. மறுநாள் காலையில அந்த வயசான தம்பதிங்க வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. அவங்கள பார்த்து அவனி, ஐயோ ஊருக்கு போனவங்க இருந்தாப்புல இருந்து திரும்பி வந்திருக்காங்க, இவங்களுக்கும் சேர்ந்து நான் தண்ணிய கொண்டு வரணுமே அப்படின்னு அவனி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika அம்மா வீட்டுக்கு போனவ திரும்பி வந்துட்டா. இப்படி அவனி அவளையும் பார்த்து கவலைப்பட்டா. மறுபடியும் எங்க அவங்களுக்கு சண்டை ஆயிடுமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சா. சண்டை ஆனா பாத்துக்கிறேன், நானும் கூட எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சா. அதுக்குள்ள Anamika அவனிகிட்ட வந்து அவங்க ஊர்ல இருக்கிற தண்ணி பிரச்சனைய பத்தி சொன்னா. Anamika தாம் பட்ட கஷ்டத்தை பத்தி சொன்னா. அவனி கூட இந்த இடத்துல தண்ணிக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னா. அவனி, நம்ம எல்லாருக்கும் ஒரு 10 குடம் தண்ணி வேணுமா? நீ ஒரு 5 குடம், நான் ஒரு 5 குடம் கொண்டு வரலாம். அப்போ 2 பேருக்குமே கஷ்டம் அதிகமா இருக்காது அப்படி சொன்ன உடனே அவனி ஒத்துக்கிட்டா. இப்படி மறுவது நாள்ல இருந்து 2 மருமகங்க சண்டை போடாம ஆத்துக்கு போய் தண்ணிய கொண்டு வந்தாங்க. மாமியார் கூட அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அத பார்த்த மருமகங்களும் சந்தோஷப்பட்டாங்க. 3 பேரும் தண்ணி கொண்டு வர்றத பார்த்து, அத்தை நீங்களும் எங்களுக்கு உதவி செய்றீங்க, உங்க பசங்களும் எங்களுக்கு உதவி செஞ்சு கொடுத்தா நல்லாதான் இருக்கும். ஆனா என்ன பண்றது, அவங்க தான் வேலைக்கு போறாங்களே.
பரவாயில்ல விடுமா, என்ன பண்றது, நம்மளும் சேர்ந்து கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்லி 3 பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. பொண்டாட்டிங்களோட கஷ்டத்தை பார்த்து புருஷங்க கூட ஆபீஸ்ல 1 hour permission வாங்கிக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இப்படி புருஷங்க கூட பைக்ல தண்ணி கொண்டு வந்து கொடுத்து பொண்டாட்டிங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்த பிரசாத், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டா வீட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படியே யாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போக மாட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே வீட்ல எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு வெயில் காலத்துல 2 மருமகங்களும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். Anamika அவனி 2 பேரும் ஊர்கா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கிறதுனால நல்லா லாபம் கூட வந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் அவனி அவளோட மனசுல இப்படி யோசிச்சா, எப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் எங்க அத்தை கிட்ட தான் காசு கேட்க வேண்டியதா இருக்கு. நான் வியாபாரம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? எனக்கு பணம் தேவை அப்படின்னா அவங்க கிட்ட தான் காசு கேட்கணும். எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இல்ல, இத இப்படியே விடக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika அங்க வந்தா. அவனி, என்ன யோசிச்சுக்கிட்டு நின்னு இருக்க? ஊர்கா காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போய் நம்மளுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வரலாம், வா போலாம். அதுக்கு அவனியும் சரி அப்படின்னு சொல்லி Anamika கூட சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போனா. மார்க்கெட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான சிக்கன் மட்டன் எல்லாமே கொண்டு வந்தாங்க. இப்படி 2 பேருமே உக்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணதுக்கு அப்புறம் Anamika, அவனி இது எல்லாமே டப்பால போட்டுக்கிட்டு இரு, நான் இப்ப வரேன். சரி அக்கா. அப்போ அவனி டப்பால ஊறுகாவை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே வீட்டுக்குள்ள போய் ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அந்த பாத்திரத்துல ஊறுகாவை நிறைச்சுக்கிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி ரூம்குள்ள வச்சுட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் அவனி ஊறுகாவெல்லாம் போட்டு வச்சா. ஊறுகாவை போட்டு வச்சதுக்கு அப்புறம் Anamika வந்து, அவனி நான் கடைக்கு போறேன், நீ பின்னாடியே வந்துரு. சரி அக்கா அப்படின்னு சொன்னா அவனி. Anamika அங்கிருந்து கிளம்பி ஷாப்புக்கு போயிட்டா. Anamika கடைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அவனி அவளோட ஃப்ரெண்டான சாந்திக்கு ஃபோன் பண்ணி, சாந்தி நீ வீட்ல தான் இருக்கியா? ஆ ஆமா, வீட்ல தான் இருக்கேன். சரி, நான் ஒரு 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வரேன், எங்கேயுமே போவாத, வீட்லயே இரு. அதுக்கு சாந்தி கூட சரின்னு சொன்னா. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அவனி மிச்சம் படுத்தி வச்சிருந்த அந்த ஊர்காவை எடுத்துக்கிட்டு சாந்தி வீட்டுக்கு போனா. Anamika கடையில அவனிக்காக காத்துக்கிட்டு இருந்தா. கடைக்கு கஸ்டமர் வந்ததுனால Anamika அத கவனிக்கவே இல்ல. இந்த பக்கம் அவனி சாந்தி வீட்டுக்கு வந்தா. அப்போ சாந்தி, என்னடி இந்த ஊர்காவை எனக்கு ஃப்ரீயா கொண்டு வந்திருக்கியா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல பிசினஸ் பிளான் பத்தி பேசலான்னு தான் வந்தேன். அதுக்கு சாந்தி, அப்படியா, என்ன பிசினஸ்? ஒண்ணும் இல்ல, இந்த ஊறுகாவை வச்சு ஆன்லைன்ல நீ பிசினஸ் பண்ணிக்கோ, வந்த லாபத்துல 40% நீ எடுத்துக்கிட்டு 60% எனக்கு கொடு, என்ன சொல்ற? இத கேக்குறதுக்கு ரொம்ப நல்லாதான் இருக்கு, வேண்டான்னு சொல்லுவேனா? சரி, இப்ப நாங்க விக்கிற ரேட்டோட 2 மடங்கு அதிகமா வச்சு வித்துரு, அப்பதான் லாபம் வரும். என்னோட வாட்ஸ்அப் நம்பரே கொடு, நீயும் என்னோட நம்பர்லயே லாகின் ஆவு, ரெண்டு பேரும் பிசினஸ் பண்ணலாம். நீயும் பேசு, கஸ்டமர் கூட நானும் பேசுறேன், கஸ்டமர் கிட்ட ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசலாம் அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி ஒத்துக்கிட்டான். அவனி சாந்திக்கு எப்படி பிசினஸ் செய்யறதுன்னு சொல்லி வாரத்துக்கு இதே மாதிரி 2 தடவை ஊர்கா தரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி அனாமிகாவை பார்க்க போனா. என்னாச்சு அவனி, எங்க போயிருந்த அப்படி கேட்ட உடனே அவனி ஏதோ பதில் சொன்னா. இப்படி ரெண்டு பேரும் வியாபாரம் செஞ்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சாந்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆன்லைன் ஊர்கா பிசினஸ் ரொம்ப நல்லா போனதுனால நிறைய ஆர்டர்ஸுங்க வந்தது. வர லாபத்துல அவனி சாந்தி ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிட்டாங்க. அவனி அவளோட லாப காசை ரொம்ப பத்திரமா எடுத்து வச்சா. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika அவனி கூட ஷாப்ல இருக்கும்போது சாந்தி கிட்ட இருந்து கால் வந்தது. அவனி போனை எடுத்துக்கிட்டு கொஞ்ச தூரம் வந்து சாந்தி கிட்ட, என்ன சாந்தி இந்த நேரத்துக்கு போன் பண்ணிருக்க, ஏதாவது இருந்தா மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல. உனக்கு நிறைய தடவை மெசேஜ் போட்டேன், ஆனா நீ ஆன்லைன்ல இல்ல. இங்க பாரு, நிறைய கஸ்டமருங்க சிக்கன் பிக்கல்ஸுக்கு அதிகமா ரேட் இருக்கு அப்படின்னு வேண்டான்னு சொல்றாங்க. நிறைய பேரு வாய்க்கு வந்த மாதிரி கேள்விங்களை கேக்குறாங்க. ஆனா நம்ம ரேட்டை அதிகமா வச்சு விக்கிறோம்ல, எதுக்கும் நம்ம ரேட்டை கொஞ்சம் குறைவா வச்சு வித்தா நல்லது. அவங்களுக்கு பதில உன்னால சொல்ல முடியலனாலும் அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், ரேட்டை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் குறைக்க முடியாது. சரி சரி, உன்னோட இஷ்டம், நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன், நீயே பதில சொல்லிக்கோ அப்படின்னு போனை வச்சுட்டா. அவனி அவளோட வாட்ஸ்அப்ப ஆன் பண்ணி யாரெல்லாம் அவளுக்கு ரேட் அதிகமாச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ் அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ அனுப்பிக்கிட்டு இருந்தா. நீங்க ஊர்காவை பத்தி எதுவுமே பேசாதீங்க, நாங்க ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்கிறோம், அதுக்கே நீங்க இவ்ளோ கமெண்ட்ஸ் அனுப்புவீங்களா? இத கூட உங்களால வாங்க முடியலன்னா உங்க நிலைமை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுது. வாய்க்கு வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா. இப்படி 2 நாள் போச்சு. அவனி பேசின வாய்ஸ் ரெக்கார்ட எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு 2 பேரு அவனிய தேடிக்கிட்டு அவளோட கடைக்கிட்ட வந்தாங்க. ஷாப்ல அவனி இருக்கல, Anamika தான் இருந்தா. Anamika அப்படின்னா நீங்க தானே உங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரி மெசேஜ் பண்றீங்க, என்னங்க வியாபாரம் பண்றது இப்படிதானா? அந்த வார்த்தையை கேட்டு Anamika ஆச்சரியப்பட்டு, என்ன நடந்தது, எதுக்காங்க நீங்க இப்படி பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னா. இங்க பாருங்க, நீங்க தானே என் கூட சேட் பண்ணது அப்படின்னு ரெண்டாவது நம்பரை காட்டி நடந்ததை சொன்னான்.
இல்லங்க, இது என்னுடைய நம்பர் இல்ல, என்னோட தங்கச்சி அவனிது. அவ இப்படி பண்ணிருக்கா அப்படின்னா என்னாலேயே நம்ப முடியல. ஒரு நிமிஷங்க அப்படின்னு சொல்லி அவனிக்கு ஃபோன் பண்ணா. அவனி அவசர அவசரமா வந்தா. அவனி வர்றதுக்கு முன்னாடியே அங்க போர்டுல போட்டிருக்கிற ஊர்காவோட விலைய பார்த்து அவங்க வாய்க்கு வந்த மாதிரி அவனிய திட்ட ஆரம்பிச்சாங்க. Anamika அவங்கள நிறுத்தி சமாதானம் சொன்னா. இங்க பாருங்க, எங்களுக்கு வித்த ரேட்டும் இந்த போர்டுல எழுதியிருக்கிற ரேட்டுக்கும் எவ்வளவு வேரியேஷன் இருக்கு. எதுக்காகங்க இப்படி ஜனங்களை ஏமாத்துறீங்க? அந்த வார்த்தையை கேட்டு அவனி ரொம்ப கோவமா, இங்க பாருங்க, உங்ககிட்ட மெசேஜ் பண்ணது நானு, இதுக்கும் என் அக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படி சத்தம் போட்டு சொன்னா. அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்களும் கோவமா பார்த்தாங்க. நடந்தது என்னமோ நடந்து போச்சு. என் தங்கச்சி பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போங்க. நீங்க ரொம்ப ருசியா இருக்கிற ஊறுகாவை செஞ்சு கொடுக்குறீங்கன்னு இப்படியே விட்டுட்டு போறோம். இல்லனா 4 பேரை கூப்பிட்டு உங்களை அவமானப்படுத்திருப்போம். இல்லனா உங்களோட பிசினஸ் இன்னைக்கே முழுகி போயிருக்கும். தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போங்க. இப்படி வந்தவங்க அவங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கிட்டு காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி போகும்போது அந்த கஸ்டமர், பாரு, உங்க அக்காவை பார்த்தாவது கத்துக்கோ, இந்த மாதிரி அக்கிரமமா காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காத, வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது நல்லதில்ல, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. Anamika கடைய சாத்திட்டு அவனிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. இப்படி இருந்தாப்புல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் என்னன்னு கேட்டாங்க. Anamika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அவங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டு பார்த்தாங்க. அவளை பார்த்து சாரதம்மா, அவனி, எதுக்காக உனக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு? எதுக்காக வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மோசம் பண்ண? வந்தவங்க Anamika மூஞ்ச பார்த்து சும்மா விட்டுட்டு போயிட்டாங்க தெரியுமா? இல்லனா கடையே மூடி இருப்பாங்க. அத்தை, இதெல்லாமே உங்களால தான் நடக்குது. சம்பாதிக்கிறது நாங்க, காசை வாங்கிக்கிறது நீங்க. எங்களுக்கு செலவுக்கு ஒத்த ரூபா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கும் சின்ன சின்ன செலவுங்க இருக்குதுல, அதுக்காக நாங்க காசை என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க? எல்லாத்துக்கும் உங்ககிட்டயே வந்து காசு கேட்கணும்னா எங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனியோட புருஷன் வந்தான். கொஞ்சமாவது புத்தியோட தான் பேசுறியா? எங்க அம்மாவையே இந்த மாதிரி எகுத்து பேசுவியா? நீ செஞ்சதே ரொம்ப தப்பு அப்படின்னு திட்டும்போது, மகேஷ் கொஞ்சம் நிறுத்து. சம்பாதிக்கிறது என்னவோ அவங்க தான், ஆனா காசு எல்லாமே நானே தானே வாங்கிக்கிறேன். நான் செய்யறதும் தப்பு தான், அவங்க சொல்றதுல தப்பில்ல. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்கும்போது, அத்தை நீங்க சும்மா இருங்க, காசை எங்களை விட நீங்க தான் பத்திரமா எடுத்து வைப்பீங்க. எங்க கையில காசு இருந்தா நாங்க செலவு பண்ணிடுவோம்னு தானே உங்ககிட்ட குடுக்கறோம்.
என்னம்மா பண்றது, நீ யோசிக்கிற மாதிரி அவ நீ யோசிக்கிறது இல்லல, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள போய் தங்க நகை துணிமணிய கொண்டு வந்து அவங்களுக்கு காட்டினாங்க. அவனி, Anamika, உங்க ரெண்டு பேரோட பிறந்த நாள் ஒரே நாள் வருதுல்ல, அதனாலதான் உங்களுக்காக பட்டு புடவை நகைங்களும் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அதை தவிர நீங்க சம்பாதிக்கிற உங்க காசை நான் சும்மா செலவு பண்ணல. என்னால உங்க கூட சேர்ந்து வேலை செய்ய முடியல, வயசாயிடுச்சு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனி கவலைப்பட்டுக்கிட்டு இப்படி சொன்னான். அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க, நான் Anamika அக்கா மாதிரி உங்களை புரிஞ்சுக்கல. நான் எனக்கு பணம் தேவை இருக்கு அப்படின்னு சாந்தி கூட சேர்ந்து ஊறுகாவுக்கு அதிகம் ரேட்டு வச்சு வித்தேன். நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி கவலைப்பட்டு எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டா. அவளோட அத்தை கூட அவனிய பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சுக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து அந்த குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி நடந்ததெல்லாம் மறந்து அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா அன்னையில இருந்து பிசினஸ் செஞ்சாங்க. அவங்களோட வியாபாரம் கூட 3 பூவு 6 காய் மாதிரி வெற்றியை நோக்கி போச்சு.